ஹாய், ஃபைனலாக நம்ம டே வந்துருச்சு. நம்ம சேவிங்ஸ் பண்ணதை ஓப்பன் பண்ணி அதை யூஸ் பண்ணுற டே. ஆக்சுவலாக இன்னொரு கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்றைக்கி அக்டோபர் ஒன்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம சேவிங்ஸ் முடிகிற நாள் இன்றைக்கி கரெக்டாக ஃப்ரீயாகவும் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை கையோடு போட்டுடலாம். இதுக்கப்புறம் என்ன ஒரு அஞ்சு பத்து சேவ் பண்ணுவேன், ஒரு ஐம்பது நூறு அந்த மாதிரி. ஸோ அதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பட் பர்ச்சேஸும் இந்த ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே பண்ணிடுவேங்க. ஸோ அதனால் சேவிங்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி கவுண்ட் பண்ணிடலாம். இப்போ உங்கள் முன்னாடி தான் நானே கவுண்ட் பண்ண போகிறேன். அப்படியே எடுத்து வச்சிருந்தா ரெண்டு மாதமாக வீடியோ போடல இல்லைங்களா? ரெண்டு மாதம்தான் வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன். மொத்தமாக அஞ்சு மாதம் சேவிங்ஸ். அதில் மீதி மூணு மாதமும் என்னால் வீடியோவும் போட முடியல. அதை கவுண்ட் கூட பண்ணல. நான் அப்படியே எடுத்து எடுத்து வச்சுட்டேன். எந்த காசுன்னா தேங்காய் காசு தாங்க இது மொத்தமாகவே. ஆக்சுவலாக தேங்காய் காசு தான் எனக்கு இந்த வருஷம் சேவிங்ஸ் சேவிங் ஐ மீன் என் பையனுக்கு இந்த வருஷம் கோல்டு காயின் வாங்குகிற ஆசையை நிறைவேற்றினது அந்த தேங்காய் தான். அதை பற்றி சொல்கிறேன். என் கையை பாருங்கள், நல்லா கருத்திருக்கும். நான் ஐ மீன் என் கை மட்டும்தான் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை பற்றி சொல்லணுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு மூணு நாள் வெயிலில் போய் தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருந்தேங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்ருக்கேன் இப்போவே. பட் கண்டிப்பாக அந்த விவசாயத்தை பற்றி வீடியோ போடணும். மூணு நாள் வெயில் காற்று பயங்கரமாக இருந்துச்சு. அதில் போய் வேலை செஞ்சதுக்கு நல்லா நான் ஃபேஸும் மூஞ்சியும் நல்லா கருத்துருச்சு. கையெல்லாம் கை கால் எல்லாமே நல்லா கருத்துருச்சு. அவ்வளோ வெயில். மூணு நாளைக்கே கண்ணெல்லாமே எரிச்சலாக ஆரம்பிச்சிருச்சுங்க. தூங்கி எந்திரிச்சாலுமே கண் எரிச்சல் இருந்துச்சு. ஸோ இந்த வெயில்லையும் காற்றுலையும் வேலை செஞ்சால், இந்த புழுதியில் மண்ணில் வேலை செய்யும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை ரொம்பவே உணர முடிஞ்சுங்க. ஆனால் அதை இன்னும் உணராமல் சிட்டிக்குள்ளே நிறைய பேர் இன்னுமே இருக்கீங்க. ஆக்சுவலாக சூப்பர் மார்க்கெட்லேயும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் வாங்கினா தான் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணால் தான் கொஞ்சம் பந்தாவாக இருக்கும் அப்படின்னெல்லாம் யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ரோட்டு கடையில் வாங்குங்க, ரோட்டில் கீரை விற்பாங்க, காய்கறி விற்பாங்க, அவங்கக்கிட்ட வாங்குங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. அந்த காய்கறியில் எதுவுமே இருக்க போகிறதில்ல. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறத விட கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும் அந்த மாதிரி டைரெக்டாக வாங்கும்போது. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் ஆர்கானிக்காக பண்ணுறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். யாராவது ஆர்கானிக்காக சேல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே நான் இப்போ விவசாயத்தில் உணர்ந்துட்டுருக்கேன், நிறைய கற்றுட்ருக்கேன். அதை பற்றி வீடியோ கண்டிப்பாக இன்னொரு தனியாக போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம சேவிங்ஸே பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் எந்த சேவிங்ஸுமே இன்னும் ஐ மீன் இந்த மூணு மூணு மாதம் பண்ணதில் எந்த சேவிங்ஸுமே இன்னும் கவுண்டே பண்ணாமல் வச்சுருக்கேங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரெண்டு மாதம் கவுண்ட் பண்ண சேவிங்ஸ் மட்டும் தனியாக வச்சுருக்கேன். ஆக்சுவலாக அது எவ்வளோன்னு கூட ஞாபகம் இல்லை. ரெண்டு மாதம் எனக்கு அந்த வீடியோ போய் எடுத்து பார்த்தா தான் எவ்வளோ ரெண்டு மாதத்துல சேர்த்து வச்சேனே ஞாபகம் வரும். அந்தளவுக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு.
இது போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி, போன மாதம் இல்லைங்க, போன மாதம் தேங்காய் விற்கல. September month and I think July இந்த ரெண்டு மாதம் தேங்காய் விற்ற காசு தான் நான் இந்த சேவிங்ஸ்க்கே எடுத்து வச்சேன். தேங்காய்னா ஒரு அளவாக தான், ஒரு பத்து கிலோ அந்த மாதிரி தான் கொப்பரை தேங்காய் போட்டேன். ஸோ அதுக்கு கிடைச்ச காசை அப்படியே கொண்டு வந்து சேவிங்ஸில் போட்டு வச்சுட்டேன். அது போக போன மாதம் வந்து எனக்கு எந்த இன்கமும் இல்லை, தேங்காய் வந்து விற்கல, உடச்சி போடல, காய வைக்கல. ஸோ அது விற்காதனால எனக்கு கிடைச்ச நூறுரூபா இரநூறுபா புது நோட்டெல்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். கொஞ்சம் பத்தலை. நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கும்போது கவுண்ட் பண்ணிட்டேன், கொஞ்சம் அமௌண்ட் பத்தலை. ஆக்சுவலாக போன மாதம் வந்து கிடச்ச நூறு இரநூறு மட்டும்தான் சேவிங்ஸில் வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் சேவிங்ஸ் பத்தலைங்க. நம்ம க டார்கெட் வந்து லெவன் தௌசண்ட் வச்சுருந்தோம், two thousand two hundred monthly monthly try பண்ணிடலான்னு. போன மாதம் மட்டும் ரொம்பவே கம்மியாக தான் சேர்த்து வச்சுருக்கிறேன். சரி, எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மாதம் ஐ மீன் ஜூலையில் தேங்காய் விற்ற காசு வந்து ரெண்டாயிரத்தி எழுபது ரூபா வந்துச்சு. நாலு ஐநூறுரூபா நோட்டு, மூணு இருபது ரூபா நோட்டு, ஒரு பத்து ரூபா நோட்டு, அதுதான் இருந்திருக்கும் முதல் கவுண்ட் பண்ணது. இது வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாங்க செப்டம்பர் மாதம் நான் தேங்காய் விற்ற காசு. நான் ரவுண்டாக என் கையில் கொஞ்சம் காசு இருந்தனால ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துட்டேன். ஏன்னா அது வந்து செப்டம்பர் மாதம் எனக்கு ஜிபே பண்ணி விட்டாங்க. அதனால் ஸோ அந்த காசு அப்படியே கொண்டு வந்து போடாமல் ஜிபே பண்ணதுனால என் கையில் இருந்த ஐநூறுரூபா நோட்டு எடுத்து சேவிங்ஸ்க்கு போட்டேன். சரி, ஒரு எண்பது ரூபா தானே டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயாவே எடுத்து வச்சுட்டேன் செப்டம்பர் மாதம் சேவிங்ஸ். ஸோ அது ரெண்டுமே சேர்த்தியே நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா சேவிங்ஸ் ஆயிடுச்சு ரெண்டு மாதத்துக்கு. அது போக இந்த நூறு இரநூறெல்லாம் அப்பப்பப்போ எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தேன். இது வந்து ஜூலைலேயும் கொஞ்சம் எடுத்து வச்சேன், செப்டம்பர்லேயும் ஐ மீன் ஆகஸ்ட்லேயும் கொஞ்சம் எடுத்து வச்சேன். ஆகஸ்ட்டில் மட்டும் எடுத்து வச்சதில்ல, ரெண்டு மாதம் சேர்த்து இவ்வளோ தான் என்னால் நானாக சேவிங் பண்ணும், இருக்கிற கை காசு இல்லை மற்ற ஏதாவது செலவுக்கு கொடுக்குற காசை வச்சு சேவிங்ஸ் பண்ணோன்னா இவ்வளோ தான் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த டைமு என்னை காப்பாற்றினதே தேங்காய் தான். இதை வச்சு எனக்கு ஒரு லெசன் கூட கிடச்சிருக்குங்க. என்னென்னா, இந்த தேங்காய் வந்து நான் எனக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் கூட இன்னும் முழுசாகலை. ஏழு வருஷத்துக்குள்ளே நான் வந்து இவ்வளோ தேங்காய் காசெல்லாம் எடுக்க முடியாது. போன உடனே மரம் வச்சுருந்தேன்னா, தென்னை மரம் வளர்த்திருந்தேன்னா ஒரு பத்து மரம் மேபி ஓரளவுக்கு காய் கிடச்சிருக்குமோ என்னமோ. ஆனால் போன உடனே நான் இந்த வேலையெல்லாம் ஆரம்பிக்க முடியாது. தோட்டம் தோட்டம் இருந்தாலுமே மேபி அது கொஞ்சம் டைம் எடுக்கும் நம்மளுக்கு. அங்கே அந்த ஃபேமிலியில் போய் செட்டில் ஆகிறதுக்கே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம இன்வால்வ் ஆகுவோம் இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு, இல்லை நான் ஏதாவது எஃபர்ட் போட்டு நான் வேலை செய்கிறேன் இந்த வீட்டுக்காக அப்படின்னு சொல்லியெல்லாம் டைம் எடுக்கும். ஸோ நான் வந்து போன ஐ மீன் நானாக இது பண்ணியிருந்தேன்னா இன்னுமே எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் டைம் ஆகும். நான் இப்போ தான் கொஞ்சம் தேங்காய் மரம் இளநீ மரம்லாம் வைக்கலான்னு யோசிச்சிட்ருக்கேன் அங்கே தோட்டத்துக்குள்ளே. இப்போ வந்து நான் தேங்காய் விற்ற காசு வந்து என் மாமனார் என் மாமனாரோட அப்பா அந்த காலத்தில் வச்ச தேங்காய் மரம் கிட்டத்தட்ட ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு வருஷம் அறுபது வருஷமே இருக்கும் அப்படின்னெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. மாமா அவங்க சின்ன வயசில் வச்சதாமா, அவங்க அப்பா வச்சு விட்டு போன தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஜாயிண்ட்டாக தான் இருக்குது, பிரிக்கல, எங்களுக்குன்னு தனியாலாம் இல்லை, ஜாயிண்ட்டாக இருக்குது. எல்லாருக்குமே ஷேர் தான், அவங்க அவங்களுக்கு கிடைக்கிற ஷேர் தேங்காயை வந்து விற்றுக்குவோம், இல்லை தேங்காய் எண்ணெய் ஆட்டிக்குவோம், இல்லை என்ன வேணாலும் வீட்டு யூஸ்க்கு எல்லாத்துக்குமே பண்ணிக்குவோம். ஸோ அந்த தேங்காயை விற்றே எனக்கு வந்து ஐ மீன் நான் ஒரு பத்து கிலோ அளவாக ஒரு நூறு காய் நூற்றி இருபது காய் அந்த மாதிரி உடச்சி போட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோக்குள்ளே ஒரு ஒரு மாதமும் விற்றுட்டு இருந்தேன் நான். அத்தையாக இருந்தால் மொத்தமாக ஒரு மூணு நாலு மாதம் சேர்த்து வச்சு எல்லா காயுமே உடச்சி போட்டு காய வச்சு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் எவ்வளோ வருதோ அதை வந்து எடுத்துக்குவாங்க. இந்த ரெண்டு மாதம் நான் வந்து தனியாக நான் மே ஃபேமிலியை மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தனால எனக்கு வந்து அவ்வளோ போதும், அளவளவாக உடச்சி மந்த்லி மந்த்லி எனக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ்க்கோ ஏதோ ஒன்றுக்கு ஆகும் அப்படின்னு யோசிச்சு தான் போட்டேன். கடைசியில் எனக்கு அது சேவிங்ஸ்க்கு ஆச்சு. ஸோ இது என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து தலைமுறை தலைமுறையாக நம்ம சேர்த்து வைக்கிற காசு தாங்க. ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஆட் ஆன் ஆகிட்டே போகும். இப்போது நான் ஒரு ஐநூறுரூபா சேர்த்து வைக்கிறேன்னா அதை அப்படியே என் பசங்களுக்கு கொண்டு போனேன்னா அவங்க அந்த ஐநூறுரூபாயை ஆயிரம் ரூபாயாக மாற்றுவாங்க. அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போனால் அது ஆயிரத்தி ஐநூறுரூபாயாக மாறும். இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் ஆன் பண்ணி நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். நிறைய பேர் வாழ்க்கையில் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே முடியலன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு கடனை சேர்த்து வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா அந்த கடனை அடைக்கிறக்கே நம்ம வாழ்க்கையில் பாதி போயிடும். ஏதோ கொஞ்சம் நம்ம சேர்த்து வைப்போம், அதுக்கப்புறம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கடனை வைக்காமல் ஏதோ கொஞ்சம் சேர்த்து கொடுத்துட்டு போயிருந்தோன்னா அவங்க அதை வச்சு ஏதோ கொஞ்சம் டெவலப் பண்ணுவாங்க. இப்படி தாங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும். நீங்கள் வந்து யாருமே ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே முடியல, ரொம்ப பெரிய லெவலுக்கு போகவே முடியலன்னு. அது வந்து வெரி ஃபியூ பீப்புளுக்கு லக்காக இருக்கலாம், ஹார்ட் ஒர்க்காக இருக்கலாம், ஏதோ ஒன்று வேலை செய்யும். அவங்க ஏதோ பூர்வ ஜென்ம புண்ணியம் கூட வேலை செய்யலாம், அதனால கூட ப திடீர்னு கோடீஸ்வரம் ஆயிடலாம், ரொம்ப பணக்கார ஆயிடலாம். ஸோ அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டேங்கிறோம் அப்படின்னலாம் என்றைக்கும் யோசிக்காதீங்க. அது எல்லாருக்குமே கிளிக் ஆகாது. இப்படி நான் வந்து யோசிக்கிறது அதுதான். என் அப்பா வந்து எனக்காக கொஞ்சம் நகை கொடுத்தாரு, ஜுவல் கொடுத்தாரு. அதை வச்சு நான் ஏதாவது நாளைக்கு லோன் வாங்கலாம். நான் கோல்டு லோன் பற்றி நிறைய பேசுகிறேன்னா எனக்கு ஐடியா இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து நான் ஏதாவது பெரிய லெவலில் என்னால் பண்ண முடியும், என் பாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுது, என்னால் எஃபர்ட் போட முடியும், என் ஹெல்த்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நான் அந்த கோல்டு லோன் வச்சு தான் நானாக என் சொந்த காலில் நிற்கணும். ஆனால் அதுக்கு சப்போர்ட் எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா எனக்கு சம்பாரித்து கொடுத்தாரு, அதையே வச்சு நான் ஏதாவது டெவலப் பண்ணி சம்பாதிக்கணும்னு யோசிச்சுட்ருக்கேன். அதே மாதிரி என் ஹஸ்பண்டுக்கும் இப்போ வந்து தேங்காய் தோப்பு இருக்குது. ஸோ அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்க ஏதோ எங்களுக்கு விட்டுட்டு போகிறாங்க. அந்த தென்னந்தோப்பாவது எங்களை காப்பாற்றும். அந்த அதில் தேங்காய் போட்டோன்னாவது ஒரு பத்து இருபதாயிரம் ரூபாயாவது எங்களுக்கு காசுன்னு ஒன்று வரும். அந்த மாதிரி யோசிச்சுக்கலாம். இப்போ எதுவுமே இல்லாமல் பேஸ்லேருந்து ஆரம்பிக்கணுன்றப்போ எவ்வளோ போராடணும், நிஜமாக ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி போராடி வரவங்க எல்லாருமே ரியலி வெரி ஸ்ட்ராங்குங்க, ரொம்ப சூப்பர். நீங்கள்லாம் நிஜமாக வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவீங்க. ஆனால் அடுத்த சன்னதிக்கு கடனை சேர்த்து வைக்காமல் கொஞ்சம் காசு சேர்த்து வைங்க. முடிஞ்சால் சொத்து வாங்கி வைங்க. சொத்து முடியலன்னா கொஞ்சம் நகை வாங்கி வைங்க. அதுவும் முடியலன்னா கொஞ்சம் காசையே சேர்த்து வைங்க. அடுத்த ஜென்ரேஷன் அதை நூல் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் டெவலப் ஆயிடுவாங்க. ஸோ நான் கற்றுக்கிட்டது இதுதாங்க. ஒவ்வொரு தலைமுறையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கும்போது தான் அடுத்த தலைமுறைக்கு அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ யூஸ் பண்ணுவாங்க, இல்லை சேவிங்ஸாவோ யூஸ் பண்ணி கொஞ்சம் பொழைச்சிக்கிறாங்க. அதுதான். இல்லைன்னா கடனை சேர்த்து வச்சாங்கன்னா கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு அதை எல்லாம் முடித்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கே வாழ்க்கையில் பெரிய போராட்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கிறவங்கெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். மனசை என்றைக்குமே தளர விடாதீங்க. நமக்கு இவ்வளோ தான் நம்மளால் பண்ண முடிஞ்சது, இவ்வளோ பண்ணிட்டோம், நீங்கள் நம்ம பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க. நான் சொன்னது கிளியராக புரியலன்னா சாரி. நான் இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக போடுறேன் savings பற்றி. ஆல்சோ நான் இப்போது ஆர்கானிக் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன், அதை என்ன பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு வீடியோ போடுறேங்க கண்டிப்பாக. ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே savings பண்ணிட்டு பண்ணுங்கள்.